அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நான் பங்கு கொண்டேன். அது வந்து என்னென்னா, நேயர்கள் நேரலை நிகழ்ச்சி, நேயர்கள் வந்து தங்களுடைய சந்தேகங்களை தொலைபேசி மூலமாக கேட்பாங்க. நான் அந்த கேமரா முன்னாடி அதுக்கான பதிலை தரணும். அதுதான் அந்த நிகழ்ச்சி. அதில் ஒரு அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னென்னா, நான் வந்து சென்னைக்கு புதுசு, வந்து ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது இங்கே, திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு வந்திருக்கேன். என்னுடைய கணவர் பணி இடமாற்றத்தினால இங்கே வந்திருக்காரு. இங்கே வந்த இடத்துல புது இடம் எனக்கு, இங்கே யாருமே பேச மாட்டேன்றாங்க, பழக மாட்டேன்றாங்க, சிரிக்க மாட்டேன்றாங்க, வீட்டுக்குள்ளேயே நான் இருக்கேன், ரொம்ப தனிமையாக இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட கேட்டாங்க கேள்வி. இப்போ நான் கேட்டேன் பதிலுக்கு அவங்கள்ட்ட, சரிங்கம்மா, ஊர் மாதிரி கிடையாது, சிறிய ஊரோ கிராமங்கள்லையோ வீட்டை விட்டு வெளியில் வந்து அக்கம் பக்கம் யாருன்னு நமக்கு தெரியும், தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, சொந்த பந்தமாக இருப்பாங்க, ஆகவே நம்ம இயல்பாக பேசுவோம். சென்னை மாதிரி மிகப்பெரிய பட்டணங்களில் அந்நியர்கள் அதிகமாக இருப்பாங்க, அக்கம் பக்கத்தில் டக்குன்னு தெரியாது, பேச மாட்டோம், பழக மாட்டோம், தெரியாது, உண்மைதான். ஆறு மாதம் ஆச்சு, நீங்கள் எத்தனை முறை உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு நான் சென்னைக்கு புதுசாக வந்திருக்கேன், குடி வந்திருக்கேன், என் பேர் இதுதான் அப்படின்னு உங்களை அறிமுகப்படுத்தி பேசினீங்க? பக்கத்தில் இருக்க கடைக்கு போய் நீங்கள் போய் யார்கிட்டயா பேசுனீங்களா? அந்த கடைக்காரர்கிட்ட பேசுனீங்களா என்று கேட்டால், இல்லை, நான் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியிலே போகிறது இல்லை, எல்லாம் கணவரே செஞ்சிருவார், வீட்டுக்குள்ளே இருந்தேன் அப்படின்னாங்க. பாருங்க, இந்த அம்மா தன் வீட்டுக்குள் இருக்கின்ற தன்னை வந்து பேர் பார்க்க வேண்டும் நினைத்தார்களே தவிர, தான் விருப்பப்படுகின்றபடி எல்லோரும் தன்னை பேச வேண்டும் என்றால் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பழக்கம் ஏற்படுத்தி கொண்டு வாக்கிங் போகும் பொழுதோ அல்லது அந்த அடுக்குமாடியில் குடியிருக்காங்கன்னா மற்றவங்கள்ட்ட போய் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டோ பிறரிடம் பழகாமல், இவர்கள் நான் இருந்தபடியே இருப்பேன், மற்றவங்க வந்து என்கிட்ட பேச எதிர்பார்க்கிறது நியாயமா என்று சொன்னால் நியாயம் இல்லை தான். அப்போது யார் ஒருவர் பிறரோடு பழகாமல் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் தனிமையில் தவிப்பராக இருக்கின்றார்கள் என்பதுதான் உலக உண்மை. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு நவீன உலகமாக மாறி வருகின்ற இந்த நம் நாட்டிலே கூட குழந்தைகள் எல்லாம், பையன்கள் எல்லாம் வெளிநாடுகளில் வேலை பார்க்கின்றார்கள், பணத்தை அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். பெற்றவர்கள் அதிகமாக தனிமையில் வாழுகின்றார்கள். பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, எல்லா வசதியும் இருக்கு, ஆனால் பேச ஆள் இல்லை. அதுதான் பல பெரியவங்க தனியாக சொந்த வீட்டில் இருக்கிறத விட ஒரு ஓல்டேஜ் ஹோம் போய்க்கிறேன், முதியோர் இல்லத்தில் போய் இருந்தால் கூட அங்கே பேச ஆளாவது இருக்கும்பா என சொல்லி போகின்றார்கள்.
இன்றைக்கு வளர்ந்துவிட்ட நாடுகள் சொல்லப்படுகின்ற அமெரிக்காவிலும் சரி, இங்கிலாந்திலும் சரி, அந்த மேலை நாடுகளிலே அதிகமாக மக்கள் மனச்சோர்வுக்கு ஆளாவது இந்த தனிமை உணர்வினால்தான். Loneliness is the main cause for stress என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அப்போ யாரால் பிறரோடு பழகுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறதோ அல்லது பழக தெரியவில்லையோ, மக்களோடு இல்லாமல் தனித்திருக்கின்றார்களோ, அவர்களெல்லாம் மிகப்பெரியதொரு உடல் மன நோய்க்கு ஆளாகின்றார்கள் என்பதுதான் வாழ்க்கையிலே மனிதனுடைய நடத்தையை கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது இன்றைக்கு உளவியலார் சொல்லுகின்றார்கள். இந்த விஷயத்தை எவ்வளவு துல்லியமாக பாருங்க, வள்ளுவர் மிக அழகாக இந்த குறளை சொல்றார். அப்போ எந்த அளவு சிறந்த உளவியல் ஞானியாக வள்ளுவர் இருக்க வேண்டும் என்பதை இந்த குறள் நமக்கு உணர்த்துகின்றது. வாருங்கள், அது என்ன குறள் என்று நாம் பார்க்கலாம். நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள் என்று இந்த பண்புடைமை அதிகாரத்தின் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது குறளை சொல்லுகின்றார். என்ன பொருள் என்றால், நகல்வல்லர் அல்லார்க்கு என்றால் சிரித்து இனிமையாக பிறரோடு பழகுவதற்கு தெரியாதவர்கள் அல்லது செய்யாதவர்கள். மாயிரு ஞாலம், மாயிரு என்றால் இணைந்து ஒருங்கிணைந்து இருக்கின்ற இந்த பரந்த இந்த உலகம், உலகமானது பகலும் என்றால் பகலிலும், வெளிச்சம் நிறைந்த பகலிலும் கூட பார்ப்பட்டன்று, பார்ப்பட்டு என்றால் சரியாக இல்லாமல், இருள் இருள் கவியதாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். அப்ப யாருக்கு சிரித்து இனிமையாக பிறரோடு பழகுகின்ற தன்மை இல்லையோ அந்த மனிதருக்கு இந்த உலகமானது வெளிச்சம் நிறைந்த நேரத்தில் கூட இருட்டாக இருக்கின்றதோ தெரியுமோ, அப்படித்தான் உலகம் நரகமாக தெரியும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அப்போ மனுஷன்னா பண்பு உடையவன் என்று சொன்னால் பிற மனிதனையும் மனிதனாக அறிந்து அவனோடு இணக்கமாக பழக தெரிய வேண்டும், இனிமையாக பழக வேண்டும், விட்டு கொடுத்து போக வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், அவருக்கு உதவி செய்வதாக இருக்க வேண்டும் என்று இப்படி விட்டு கொடுத்து இனிமையாக பழகி சகஜமாக இருக்க தெரிந்தவனால்தான் இந்த உலகிலே சிறப்போடு வாழ முடியும். எவன் ஒரு நாள் பிறரோடு பழக தெரியவில்லையோ, இனிமையாக பேச தெரியவில்லையோ, சிரிக்க தெரியவில்லையோ, முகத்தை பார்த்து பேச தெரியவில்லையோ, இணக்கமாக எவன் இல்லையோ அவனுக்கு இந்த பறந்து விரிந்த இந்த உலகம் பகலிலும் இருட்டாக தெரிவது போல இனிமை நிறைந்த உலகம் கூட அவனுக்கு நரகமாகத்தான் இருக்கும் என வள்ளுவர் சொல்கின்றார்.
இதைத்தான் இன்டர் பர்சனல் ஸ்கில் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். சக மனித உறவுக்கான அந்த குணங்கள் வேண்டும். மனிதன் மனிதனாக இருப்பதற்கான குணங்கள் இருந்தால்தான் பிறரோடு இணக்கமாக இருந்து பணியாற்ற முடியும், கூடி வாழ முடியும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, தமிழ் சொல்றோம் இல்லையா? அப்ப கூடி வாழ விரும்புபவனுக்கு இனிமையாக பேசுகின்ற தன்மை வளர்த்து கொள்ள வேண்டும், இனிய முகத்தோடு இருக்க வேண்டும், சிரித்து பழகுவதற்குரிய குணம் வேண்டும், பிறரை புரிந்து கொள்வதற்கான பொறுமை வேண்டும், தன்னுடைய தேவைகளை மட்டும் முன்னிறுத்தாமல் பிற தேவைகள் என்ன என்பதை பார்க்கின்ற பக்குவம் வேண்டும். இவையெல்லாம் இருந்துவிட்டால் அவன் இந்த பூமியை அவனுக்கு சொர்க்கமாகும் என்றுதான் வள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். அவ்வகையிலே நாம் வாழ்கின்ற நம் பூமியை சொர்க்கமாக்குவதற்கு Thirukural வழிகாட்டுகின்றது என்பதை உணர்ந்து இனிமையாக வாழ்வோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.